கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடியை கண்டித்து வழக்கறிஞர்கள் திடீர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். செங்குறிச்சி சுங்கச்சாவடியில் உளுந்தூர்பேட்டையைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் வாகனங்களுக்கு கடந்த இரண்டு நாட்களாக கட்டணம் வசூல் செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் வழக்கறிஞர்களுக்கும் சுங்கச்சாவடி நிர்வாகத்திற்கும் அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட்டு வந்தது. இந்நிலையில் உளுந்தூர்பேட்டை வழக்கறிஞர்கள் சுங்கச்சாவடி நிர்வாகத்தை எதிர்த்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து வழக்கறிஞர்கள் கலைந்து சென்றனர். திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் டீன் முருகேசன் மருத்துவமனையில் உள்ள அனைத்து துறைகளிலும் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது நோயாளிகளுக்கான படுக்கையில் விரிப்பு இல்லாததை கண்ட அவர் எல்லா படுக்கையிலும் விரிப்பு இருப்பது அவசியம் எனவும் அவற்றை தினந்தோறும் சுத்தம் செய்து மாற்ற வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். மேலும் பயன்படுத்தப்பட்ட ஊசி போன்றவற்றை உடனடியாக அப்புறப்படுத்தவும் உத்தரவிட்டார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பகுதியைச் சேர்ந்தவர் வள்ளி. இவரது மகள் தீபிகா தனியார் கல்லூரி ஒன்றில் இளங்கலை அறிவியல் படித்து வந்தார். இந்த நிலையில் உலகாபுரத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் ஒருவரும் தீபிகாவும் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. தீபிகாவின் காதல் பற்றி தாய் வள்ளிக்கு முரண்பாடு இருந்துள்ளது. இதன் காரணமாக மன உளைச்சலுக்கு ஆளான தீபிகா வீட்டில் உள்ள மின்விசிறியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தீபிகாவின் காதலருக்கு தற்கொலை முடிவு தெரிந்திருந்த போதும் அவரால் தீபிகாவை காப்பாற்ற முடியவில்லை. இந்த சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.